கருப்பு உளுந்து தினை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரைக்கப்பளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், அரைக்கப்பளவுக்கு தினை எடுத்துக்கலாங்க. இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது. பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்தால் இப்படி இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சிடலாங்க. ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்து நல்லா பொடிச்சுக்கிறேன். எங்களுக்கு இங்கே கனடாவில் இப்படி தான் கிடைக்கும். இதை வந்து தனியாக ஒரு கப்பில் எடுத்துட்டு அரை கப் அளவுக்கு ஆல்மண்ட்ஸ் இல்லைன்னா வால்நட்ஸ் பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம அரைச்ச கருப்புளுந்து திணை விழுது பார்த்தீங்கன்னா 2 கப்ஸ் அளவுக்கு இருக்குங்க. இப்போ ஒரு திக் பாட்டம் இருக்கிற பேனில் 1 கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கருப்பு உளுந்து திணை மாவை சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே மாவு வெந்து வந்துடும். இப்போ 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொடிச்சு எடுத்து வச்சிருக்கிற வால்நட்ஸும் சேர்த்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான திணை கருப்புளுந்து களி ரெடிங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி லட்டு மாதிரி எடுத்து வச்சோன்னா குழந்தைங்களுக்கு எப்போல்லாம் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசை வருதோ அப்போல்லாம் இது ஒன்று ஒன்று கொடுத்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது 3லேருந்து 5 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கெட்டே போகாது. டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.